வணக்கம் SP Talkies நண்பர்களே. பிக் பாஸ் வீட்டுல இப்போ அனல் பறக்கிற டாபிக்னா அது நம்ம கானா வினோத் 18 லட்சம் பணப்பெட்டியை தூக்கிக்கிட்டு வெளியே போனதுதான். இதுல பார்வையாளர்கள் பல பேருக்கு பெரிய குழப்பமே இருக்கு. அத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். முதல் சந்தேகம், வினோத் 18 லட்சத்தை எடுத்துட்டு போனதால மொத்த பரிசு தொகையான 50 லட்சத்துல இருந்து அந்த பணம் கழிக்கப்படுமா? பதில் ஆமாங்க. மொத்தம் இருந்த 50 லட்சத்துல வினோத் எடுத்த 18 லட்சம் போக மீதி இருக்கிற 32 லட்சம் ரூபாய் தான் டைட்டில் வின்னருக்கான பரிசு தொகை. அடுத்த சந்தேகம், அப்போ வின்னருக்கு பரிசு பணம் குறைஞ்சிடுச்சே, அவங்களுக்கு சம்பளமாவது உண்டா, இல்ல அதுவும் கட்டாகுமா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டைட்டில் வின்னருக்கு பரிசு பணம் 32 லட்சம் தனி, அது போக அவங்க வீட்டுக்குள்ள இருந்த 105 நாட்களுக்கும் உண்டான சம்பளம் தனி. சோ வின்னருக்கு டபுள் ஜாக்பாட் தான். இப்போ வினோத் மற்றும் டைட்டில் வின்னர் இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு லாபம் அதிகம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு பார்த்தா, வினோத் குறைவான நாட்கள் தான் உள்ளே இருந்தார். ஆனா அவருக்கான சம்பளம் பிளஸ் இந்த 18 லட்சம் ரொக்க பணம், இது அவரோட கெரியர்ல மிகப்பெரிய அமௌண்ட். அதே சமயம் டைட்டில் வின்னர் 100 நாளைக்கு மேல கஷ்டப்பட்டு மக்கள் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுனால அவங்களுக்கு 32 லட்சம் பரிசு பிளஸ் 105 நாள் சம்பளம்னு பார்த்தா மொத்த தொகை வினோத்தை விட அதிகமாத்தான் இருக்கும். ஆனா குறைந்த உழைப்புல ஸ்மார்ட்டா யோசிச்சு பெரிய தொகையை தூக்கினது யாருன்னு பார்த்தா அது நம்ம கானா வினோத் தான். உண்மையிலேயே இது ஒரு தரமான சம்பவம்னு தான் சொல்லணும். சரி, இப்போ வினோத் பணத்தோட வெளியே கிளம்பிட்டாரு. களத்துல மிச்சம் இருக்கிறது விக்ரம், திவ்யா, அரோரா மற்றும் சபரி. இது நாள் வரைக்கும் வினோத்துக்கு விழுந்த ஓட்டு இனிமே யாருக்கு போகும்? இந்த 4 பேர்ல யார் டைட்டில் வின்னரா ஆனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க ஓட்டு யாருக்கு? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல சினிமா மற்றும் பிக் பாஸ் அப்டேட்டுகளுக்கு நம்ம SP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.